ஜெயானந்த் அவர்களே, கிரிபாபு அவர்களே, நாகராஜ் அவர்களே மற்றும் அழகரசன் அவர்களே மற்றும் மாநகர அணிகளுடைய அமைப்பாளர்கள் கலை அவர்களே, ரத்தன் சிங் அவர்களே, மகளிர் அணி அமைப்பாளர் சுனந்தா அவர்களே, சாந்தி அவர்களே மற்றும் வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்ற மாமன்றத்தினுடைய இக்ராம் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர்கள் ராஜா அவர்களே, இக்ரம் அவர்களே, ராமலிங்கம் அவர்களே, டாக்டர் நவீன் அவர்களே, சக்திவேல் அவர்களே மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் வருகை புரிந்திருக்கின்ற ஸ்ரீனிவாசன் அவர்களே, ராஜா அவர்களே, யசஸ்வினி மோகன் அவர்களே, தேவி மாதேஷ் அவர்களே, மோஷித் தாஜ் அவர்களே, சென்னீரன் அவர்களே, குரு முருகா முன்ராஜ் அவர்களே மற்றும் இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வார்டு கழகத்தினுடைய செயலாளர் பிரதிநிதிகளே, பாக முகவர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், உங்கள் அத்தனை பேருக்கும், மகளிர் இணை சார்ந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கூட்டம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்களால் கிருஷ்ணகிரியிலே நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு கூட்டத்திலே பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதிலே குறிப்பாக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் முருகன் அவர்களுடைய இல்ல திருமணத்திற்கு 5ஆம் தேதி வருகை தர இருக்கின்ற நம்முடைய இளம் தலைவர், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள், நாளைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் அண்ணன் உதயநிதி அவர்கள் வருகை இருக்கின்றார். அவருடைய வருகையெல்லாம் நாம் எப்படி வேண்டும், அதே போலவே வர இருக்கின்ற அவருடைய பிறந்தநாள் விழாவை எப்படியெல்லாம் பட்டி தொட்டிகள் எல்லாம் நாம் கொண்டாடி திராவிட இயக்கம் எங்கும் மக்களுக்கு பாடுபடுகின்ற ஒரு இயக்கம் என்பதை உறுதி செய்கின்ற வகையிலே நாம் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டும் என்று கலந்தாலோசிக்க தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே பல்வேறு ஆலோசனைகளை நமக்கெல்லாம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு அவர் துணை முதலமைச்சரான பிறகு அவர் சந்திக்கின்ற முதல் பிறந்த நாள். அந்த வகையிலே நம்முடைய ஒவ்வொரு வார்டு கழகத்திலும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகளை அந்தந்த வார்டு செயலாளர்கள் கண்டிப்பாக ஏற்பாடு செய்திட வேண்டும். மாநகர கழகத்தை பொறுத்தவரை அடுத்த மாதம் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஏதாவது ஒரு தேதி தருகின்ற பொழுது மாநில அளவிலான யாராவது ஒரு தலைவர்களையும் அமைச்சர்களையும் நம்முடைய பொறுப்பு அமைச்சர் மற்றும் வேறு யாராவது ஒரு அமைச்சர்கள் அழைத்து வந்தால் கண்டிப்பாக.